காலையில பத்து மணிக்கு ஒர்க் ஷாப் திறந்ததுமே இந்த ரொட்டேட்டர் கியர் பாக்ஸ் அசம்பிளி பண்ணி இன்னைக்கு ரொட்டேட்டர்ல ஏத்தி விட்டுறான்னு என் தம்பி கிட்ட சொல்லி வேற ஒரு வேலைக்கு நான் போயிட்டேங்க. ஈவினிங் வந்து பாக்குறேன், அப்ப கூட இந்த ரொட்டேட்டர் கியர் பாக்ஸ் இன்னும் அசம்பிளி ஆகாம அப்படியே இருந்துச்சுங்க. என்னடா பிரச்சனைன்னு கேட்கும் போது இதுல ஒரு ஷாஃப்ட்ல ஆயில் சீல் சீட்டிங் போயிருக்கு, அதை சீட்டிங் பார்த்து மாட்டணும், இன்னும் ஒரு மூணு மணி நேரம் தேவைப்படும், கரண்ட்டும் வேற இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தாங்க. நான் சொன்னேன், இதுக்கு எதுக்குடா மூணு மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிச்சிடலாமேடா அப்படின்னு சொல்ல, எங்க நீ பண்ணு பார்ப்போம் அப்படின்னாங்க. இந்த மாதிரி சேலஞ்சஸ் வந்துச்சுன்னா உடனே அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் நம்ம வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஷாஃப்ட்ல ஆயில் சீல் சீட்டிங் ஓடி ஓடி தேஞ்ச பகுதியில் வெல்டிங் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வெல்டிங் பண்ணும்போது ஒரு லேயர் வெல்டிங் அடிச்சுட்டு அடுத்த லேயர் கேப் விடாம அடுத்தடுத்த லேயர் ஒன் பை ஒன்னா அடிக்கணுங்க. என்னுடைய வெல்டிங்ல நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ த்ரூ பண்றோம். அதாவது பேரிங் சீட்டிங்கை த்ரூ பண்ணிட்டு தான் இந்த ஆயில் சீல் சீட்டிங் கடையணும். நிறைய நண்பர்கள் எம்டி பிளேஸை வந்து த்ரூ பண்றீங்க, அது மாதிரி ஐடியல் பிளேஸை த்ரூ பண்ணாதீங்க. ரன் அவுட்ல ஆயில் சீல சீக்கிரமாவே காலி பண்ணிடும். லேத் ஒர்க்கை முடிச்சு கியர் பாக்ஸ்லயும் எந்த விதமான ஷேக் இல்லாம மாட்டிட்டோங்க. என்னுடைய வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.